எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்துல இப்ப பேசும் பொருளா இருக்கிறது திமுக அமைச்சர் திரு TRB ராஜாவுடைய மகன் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் கிட்ட நடந்து கொண்ட விதம் தான். அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், தயவு செய்து பாருங்களேன்.
The gold medal goes to Royal Pudukkottai Sports Club of Praveen Jagan, DV LL and Aaron Banerjee.
அதாவது ஏதோ ஒரு துப்பாக்கி சுடுற போட்டி நடந்திருக்கு போல. அந்த போட்டியில திமுக அமைச்சர் திரு TRB ராஜாவுடைய மகன் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த போட்டியில அவர் வின்னும் பண்ணியிருக்காரு. அந்த நேரத்துல இந்த மெடல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மெடல் அண்ணாமலை கொடுக்கும் பொழுது TRB ராஜாவுடைய மகன் பாத்தீங்கன்னா அதை கழுத்துல வாங்காம கையில வாங்கியிருக்காரு. அதாவது அண்ணாமலை கிட்ட இருந்து நான் மெடல் வாங்க விரும்பல அப்படின்றத இதை மாதிரி அவர் காமிச்சிருக்காரு. TRB ராஜா மகனுடைய இந்த ஒரு செயலுக்கு முட்டு கொடுக்குற மாதிரி TRB ராஜாவுடைய மகனை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க நம்முடைய தற்குறி ஊபிஸ்கள். ஏன்டா உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளைன்றதே கிடையாதா? ஏன்டா இப்படி லூசு மாதிரி கத்திட்டு வரீங்க? அந்த பையன் பண்ணது சரியான செயல் அப்படின்ற மாதிரி இவனுங்க பேசுறானுங்க பாருங்க, ரைட்டை பேசுறானுங்க பாருங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட சகிக்க முடியல. ஒரு முறை TRB ராஜா அவர்கள் ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, சும்மா வரலாடா திமுக காரன், திமுக எப்படிப்பட்ட கட்சி தெரியுமா, நாங்களாம் என்னெல்லாம் பண்ணிருக்கிறோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் மாசா பேசியிருப்பாரு. அந்த ஒரு வீடியோவை எடுத்து போட்டு, அந்த ஒரு டயலாக்லாம் எடுத்து போட்டு, பாத்தீங்களா TRB ராஜா மகன் எப்படிலாம் இருக்காரு பாத்தீங்களா, இதுதாங்க திமுக வளர்ப்பு, இதுதாங்க திராவிட வளர்ப்பு, இதாங்க திராவிடம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு வரானுங்க. ஏதோ ஒரு படத்துல சந்தானம் சொல்வார் இல்லையா, மேய்க்கிறது எருமை அதுலடா பெருமைன்னு, அப்படிதான் இருக்கு இவங்க பண்றதெல்லாம், இந்த ஊபிஸ்கள் பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்குது. இந்த பையன் பண்ண விஷயத்துல என்ன இருக்குன்னு சொல்லி அந்த பையனை அப்படி பாராட்டி தள்ளுறீங்க, தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. சாதாரண நாகரிகமே இல்லாம அந்த பையன் நடந்துகிட்டு இருக்கான். அதுக்கு போயிட்டு நீங்க என்னங்க இப்படி முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குறீங்க, அப்படி ஃபயர் விடுறீங்க. இத மாதிரிலாம் நடந்துக்கிறது இப்ப ஃபேஷன் ஆயிடுச்சு போல இருக்கு. இப்பதான் சமீபத்துல திமுகவை சேர்ந்த ஃப்ராடு கோழிராஜனுடைய மனைவி ஆளுநர் கையில நான் பட்டம் வாங்க மாட்டேன்னு ஒரு சீனை போட்டிருந்தாங்க. இப்ப இந்த பையன் பாருங்களேன், அதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் பண்ணிருக்கான். ரெண்டுத்துக்குமே பெரிய அளவுல வித்தியாசம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நடந்த அந்த போட்டிக்கு நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சீஃப் கெஸ்டா போயிருக்காரு. சீஃப் கெஸ்ட் கையில இது மாதிரியான பரிசு பொருட்கள் கொடுக்கறது தான் வழக்கம். பட் அந்த பையன் அந்த மெடலை நான் வாங்க மாட்டேன், கழுத்துல வாங்க மாட்டேன், கையில தான் வாங்கும் அப்படின்ற மாதிரி கையில வாங்கியிருக்காரு. அது அந்த பையனுடைய விருப்பம், யார் கையில மெடல் வாங்கணும் யார் கையில மெடல் வாங்கக்கூடாது அப்படின்றதெல்லாம் அந்த பையனுடைய விருப்பம், அது தப்பே கிடையாது. ஆனா இந்த விவகாரத்துல நாம அதை மாதிரிலாம் பார்க்க முடியாது. ஏன்னா இது full and full political background தான். அண்ணாமலை பாஜக தலைவரா இருந்தாரு, பாஜக தான் இப்ப இருக்காரு. அந்த பையன் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா TRB ராஜா திமுகவுடைய அமைச்சரா இருக்காரு. சோ இது full and full pure politics தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இதை வச்சுக்கிட்டு இங்க எப்படி அரசியல் பண்ணுவாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். சோ இந்த விஷயத்தை நாம சாதாரணமா எடுத்துக்க முடியாது. ஏன்னா இதை யாருமே சாதாரணமா பார்க்கவும் மாட்டாங்க. இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த பையனை குறித்து, அந்த பையன் செய்த அந்த ஒரு செயலை குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் என்ன பேசியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத தயவு செய்து பார்த்துட்டு வாங்க.
ஆனா அது ஒண்ணு இல்லைங்கன்னா, அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய இஷ்டம். அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை TRB ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன். அது என் கையில பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா, நல்ல மனிதரா வரணும். அது மட்டும் தான் என்னுடைய.
ஆக்சுவலி இதுக்கு முன்னாடியே திரு TRB ராஜாவுடைய மகனை குறித்து நம்முடைய அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்காரு. பல மாதங்களுக்கு முன்னாடியே பேசியிருக்காரு. அந்த ஒரு கிளிப்பிங்கையும் கொண்டு வந்திருக்கேன், அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
ஒரு டார்கெட் அடிச்சிங்கன்னா அது கிளேன்னு சொல்லுவாங்க, அந்த கிளே பீஜியன் 15 ரூபா. அது அடிச்சிங்கன்னா தோட்டா 62 ரூபா, 77 ரூபா வேணும் ஒன்று அடிக்கிறதுக்கு. நல்ல அத்லீட்ஸ் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் சுடுவாங்க. நீங்கள் ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் சுட்டா தான் ரினவுண்ட் ஷாட். 1 லட்சம் தோட்டா சுடணும். அப்படின்னா 15 ரூபா அது பறக்கிற பீஜியனும் 62 ரூபா போடுற புல்லட்டும் எத்தனை பேர்த்தினால அஃபோர்ட் பண்ண முடியுங்கண்ணா? அதை TRB ராஜானால அஃபோர்ட் பண்ண முடியுது. குழந்தைக்கு கனவு இருக்குது, குழந்தைக்கு வைராகியம் இருக்குது, அந்த பாப்பாவுக்கு வந்து விஷன் இருக்குது. நாளைக்கு அந்த பாப்பா ஒலிம்பிக் மெடல் வாங்கினா ஃபஸ்ட்டு சந்தோஷப்படுற ஆள் நான் தான். அது வாங்கணும், கண்டிப்பாக வாங்கும். அந்தளவுக்கு திறமை இருக்குது அந்த பாப்பாக்கு. ஷூட்டிங்கில் நம்ம பார்க்குறோம் கன்சிஸ்டண்ட்டாக ப்ரெஷரில் நம்பர் 1 நம்பர் 1 வரதெல்லாம் கஷ்டம். அது எந்த குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட அந்த பாப்பா ஆல் இந்தியா ரேங்க் 1ல் இருக்குது. சாதாரண இல்லையா? தான் பணக்கார இருக்காங்க, எல்லா குழந்தைங்களும் வந்தாங்களா? அதை பாராட்டுறோம், ரொம்ப பெருமையாக இருக்குது நம்ம பாப்பான்னு. இதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சின்ன பாப்பாக்கு பண்ணணும். அதை தான் நான் கேட்குறேனோ தவிரனா ஒரு 42 கோடி ரூபாயில F4 race ஓட்டி யாருக்குன்னா பிரயோஜனம்?
சொல்லுவாங்க இல்லையா, மேன்மக்கள் என்றும் மேன்மக்கள் தானு. அதை நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ஆனா மத்தவங்க பாருங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றத எப்படி நிரூபிக்கிறாங்க பாருங்க. அந்த பையன் செய்த அந்த ஒரு காரியத்திற்கு ஆதரவாக பயங்கரமா ஃபயர் விட்டு பேசக்கூடிய திமுக ஊபிஸ்கள் கிட்ட ஒன்னே ஒண்ணு மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். இப்ப நீங்க பண்ணக்கூடிய இந்த காரியத்தினால நல்ல பேர் என்ன வரப்போகுது? உங்களை யார் பாராட்ட போறா? யாருமே உங்களை பாராட்ட போறது கிடையாது. நல்ல விதமா உங்களை பார்க்க போறதே கிடையாது. நீங்க இது மாதிரி பண்றதுனால திமுகவுக்கு தான் கெட்ட பேரு, திரு TRB ராஜா அவர்களுக்கு தான் கெட்ட பேரு, பாவம் அந்த பையனுக்கு தான் கெட்ட பேரு. உண்மையாலேயே அந்த பையன் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கிட்ட எல்லாம் நான் வாங்க முடியாது, எங்க அப்பா திட்டுவாரு அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுட்டு பண்ணானா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. என்ன நினைச்சுக்கிட்டு இது மாதிரியான ஒரு விஷயத்த அந்த பையன் பண்ணியிருக்கான் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா இந்த ஊபிஸ்கள் இதுக்குதான் இந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான், பாசிச பாஜக எதிராகத்தான் இந்த பையன் இப்படி பண்ணியிருக்கான், அண்ணாமலை கண்டா அவனுக்கு பிடிக்காது அதனாலதான் இப்படி பண்ணியிருக்கான், TRB ராஜா அவருடைய பசங்களை இப்படிதான் வளர்த்துட்டு இருக்காரு அதனாலதான் அந்த பையன் அப்படி பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரி இவனுங்களே கதை கட்டிட்டு வரானுங்க. சொல்ல முடியாது. திரு TRB ராஜா அவர்கள் அண்ணாமலைக்கு போன் பண்ணி அவருடைய மகனை பேச கூட வச்சிருக்கலாம். என் பையன் தெரியாம பண்ணிட்டான், மன்னிச்சிடுங்க, இது மாதிரிலாம் பண்றது தப்பு, நான் சொல்லி புரிய வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி TRB ராஜா அண்ணாமலைக்கிட்டே பேசியிருப்பாரு. அதெல்லாம் நமக்கு தெரியாது. அரசியல் நாகரிகம் கருதி அது மாதிரியான விஷயங்களை வெளியில சொல்ல மாட்டாங்க, பொது வெளியில அது மாதிரிலாம் எதுவும் எடுத்து வைக்க மாட்டாங்க. இந்த அரசியல் நாகரிகங்கள் பத்தி நாலேஜ் இல்லாத இந்த தற்கொலை ஊபிஎஸ்கள் தான் இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இன்னும் பிரச்சனைகளை திமுகவுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறானுங்க. இதுதான்டா திமுக, இதுதான் திமுக, திராவிட மாடல் வளர்ப்புனா இதுதான்டா அப்படின்ற மாதிரி இந்த பையன் செய்த அந்த ஒரு செயலுக்கு முட்டு கொடுத்துட்டு வரானுங்க. பயங்கரமா ஃபயர் வேற விட்டுட்டு வரானுங்க. இங்க என்னதான் ரெண்டு கட்சிகளுமே அரசியல் ரீதியாக பயங்கரமா மோதிக்கிட்டாலும், பயங்கரமா கடுமையா விமர்சனம் பண்ணிக்கிட்டாலும், ஆன் கிரவுண்ட்ல அவங்க அதை மாதிரி இருக்கிறதெல்லாம் கிடையாது. பர்சனல் அட்டாக்லாம் அவங்க பண்றது கிடையாது. இன் பர்சனல் லைஃப்ல அவங்க எல்லாருமே ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்காங்க. இது மாதிரியான விஷயங்கள் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சினிமால மட்டும் தாங்க இருந்தது. Ajith fans, Vijay fans, Rajini fans, Kamal fans அப்படின்ற மாதிரி இவங்க தான் மாத்தி மாத்தி பயங்கரமா அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
பட் அந்த நேரத்துல ஒரு சில பேர்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஏன்டா அவங்களே ஒற்றுமையா இருக்காங்க, அவங்களே சந்தோஷமா ஒன்னாதான் இருக்காங்க, நீங்க ஏன்டா இப்படி அடிச்சுக்கிட்டு சாவுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க இல்லையா? இப்போ அதை நாம பொலிட்டிக்கல்ல கேட்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா திமுக பாஜக அரசியல் ரீதியில மட்டும்தான் எதிரியா இருப்பாங்க. பட் ஆன் கிரவுண்ட்ல அவங்க எல்லாருமே ஒன்னாதான்டா இருக்காங்க. அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு தானே இருக்காங்க. ரிலேஷன்ஷிப் நல்லா தான்டா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ற நிலைமைக்கு நாம இப்போ வந்திருக்கோம். திமுக இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களுக்கு, பதவியில அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கு நல்லாவே தெரியும் அண்ணாமலை யாரு, அவருடைய பர்சனாலிட்டி என்ன, அவர் என்ன மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க எல்லாருமே அண்ணாமலை மீது அவ்வளவு மரியாதை வச்சிருக்காங்க. ஏன் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்களை கூப்பிட்டு முன்னாடி நிக்க வைக்கலையா, நீங்க வாங்க, நீங்க தான் ஃபர்ஸ்ட் வரணும், நீங்க தான் தமிழக பாஜகவிற்கு இங்க முகமா இருக்கீங்க, நீங்க வாங்க, நீங்க முன்னாடி வந்து நில்லுங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்து சொன்னது இல்லையா? இவங்க ரெண்டு பேருமே இப்படி எல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, எப்படி எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க, எவ்வளவு கடுமையான வார்த்தைகள் உபயோகப்படுத்தி இவங்க எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. ஆனா ஒரு நிகழ்ச்சி, ஒரு பொது நிகழ்ச்சி, ஒரு அரசாங்க நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி ஆன் கிரவுண்டுக்கு வரும்பொழுது அவங்க எல்லாருமே எவ்வளவு மரியாதையா நடந்துக்கிறாங்க. அந்த அரசியல் நாகரிகம் ஏன்டா ஊபிசியா உங்களுக்கு புரிய மாட்டேங்குது? ஏன்டா இவ்வளவு தற்குறியா இருக்கிறீங்க? நீங்க என்ன தெரியுமா பண்றீங்க? திமுகவுக்கு முட்டு தரேன், திமுகவுக்கு ஆதரவாக நான் இங்க பேசுறேன், பாஜகவை நான் இழிவுபடுத்துறேன் அப்படின்ற மாதிரி பண்ற வேலைகள்லாம் இருக்கு இல்லையா? அது எல்லாமே திமுக எதிராக தான் போய் முடியுது. நீங்க எந்த தலைவருக்கு ஆதரவாக முரட்டு முட்டு தரீங்களோ அந்த தலைவர்களுக்கு எதிராகத்தான் போய் முடியுது. சோ தயவு செய்து யோசிங்கடா. அந்த பையன் ஏதோ தெரியாம பண்ணிட்டா அந்த ஒரு விஷயத்த போயிட்டு இப்படி பேசிட்டு வரீங்க, ஏன்டா இப்படி இருக்கிறீங்க, ஏன்டா இப்படி தற்கூரித்தனமா இருக்கிறீங்க? சீப்பு செந்தில் இருக்கான் பாருங்க, அவன் கூட பரவாயில்ல போல. ஆனா இவனுங்க பண்ற அல்டாசங்கள் தான் தாங்க முடியறது இல்ல.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.